Friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாருக்கிட்டுமே ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். உங்கள் ஆதார் கார்டில் வந்து டக்குன்னு எமர்ஜென்சியாக வந்து அட்ரஸ் வந்து கரெக்ஷன் பண்ணணும், இல்லை வந்து ஒரு நேம் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது, இல்லை இன்சியல் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது, ஸ்பெல்லிங் வந்து மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். பட் நீங்கள் எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா உடைய வெப்சைட்லேயே நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே அப்டேட் வந்து பண்ணிக்கிற முடியும். அது கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் உங்ககிட்ட இருந்தாலே போதும், எந்த ஒரு ப்ரூஃபும் தேவையில்லை. உங்கள் நேமுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ப்ரூஃப் தேவையில்லை, உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ப்ரூஃப் தேவையில்லை, உங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து தேவையில்லை. ஏன்னா எங்கிட்ட நிறைய நபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க, ப்ரோ அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள், ஆனால் ப்ரூஃப் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த ஒரு டாக்குமெண்ட்டை, இந்த ஒரு அப்டேட் ஃபார்ம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த அப்டேட் ஃபார்ம் வந்து எப்படி எடுக்கிறது, யார்கிட்ட வந்து ஃபில் பண்ணி எப்படி வந்து சைன் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். Okay fine. First of alls வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆதார் கார்டு கூட மொபைல் நம்பர் தான் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து டெமோகிராஃபி மூலிமா நீங்கள் வந்து பண்ண முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதாவது certificate of Aadhaar enrolment form update form. சரிங்களா? இதுதான் அந்த ஃபார்ம். இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி ஒரு 2-3 காப்பி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ப்ரௌசிங் சென்டர் நெட் சென்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 காப்பி 15 காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட நிறைய கஸ்டமர் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க அது மாதிரி கரெக்ஷன் போட சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணுறது மூலியமா ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், இல்லை வந்து நேமுக்கு வந்து ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அலையணுங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ப்ரௌசிங் சென்டர் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆயிரும். சரிங்களா? இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் நீங்கள் வந்து வரீங்களோ அந்த டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ரெசிடென்ட் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் வந்து 12 டிஜிட் ஆதார் நம்பர் அப்படியே பார்த்து வந்து எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டு அப்ளிகண்ட்டோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேர் ஆஃப் அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிருக்கு அப்படின்னு, அதாவது உமனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து கொடுங்க. அதே ஜென்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபாதர் நேம் வந்து கொடுங்க. உமனுக்கு வந்து இன்னும் வந்து மேரேஜ் ஆகலை, அன்மேரிட் பீப்புள்னா அவங்களோட ஃபாதர் நேமே இந்த இடத்துல கேர் ஆஃப் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் வந்து அவங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ, இப்போ வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்காங்க, புதுசாக வந்து மாறி இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த ரெண்டல் ஹவுஸ் வந்து மாறி இருக்கீங்க இல்லையா, அந்த அந்த நம்பர் எல்லாமே டோர் நம்பரு, அது எந்த ஸ்ட்ரீட்டு, அது எந்த தெரு, அது எந்த டிஸ்ட்ரிக்கு வித் பின்கோடோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து எழுதி வாங்கி வச்சுக்கோங்க. அதை பார்த்து கவனமாக அந்த இடத்துல வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். சரிங்களா? எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் உங்கள் கொடுத்துருக்க மாதிரி எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல யார் சிக்னேச்சர் போடணும் அப்படின்னா அப்ளிகேண்ட் தான் சிக்னேச்சர் போடணும். யார் ஆதார் கார்டு வந்து கரெக்ஷன் பண்ணுறோமோ அவங்களுடைய கரெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களுடைய சிக்னேச்சர் போட்டு முடிச்சுட்டு பின்கோடு அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிருங்க. அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மறக்காமல் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிருங்க. சரிங்களா? மேபி நீங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய கரெக்டான டேட் ஆஃப் பர்த், கரெக்ஷன் பண்ணக்கூடிய டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வரும்போது யாருக்கிட்ட எல்லாமே இந்த ஒரு சர்டிஃபிகேட் வந்து சைன் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது லெஃப்ட் சைடு வந்துருங்க. இந்த இடத்துல கெஜெட் ஆஃபீஸர் யார் எல்லாமே க்ரீன் கலரில் சிக்னேச்சர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், சரிங்களா? அவங்க எல்லாருமே இதுக்கு வந்து சைன் பண்ணி அவங்களோட சீல் வேணும், அவங்களுடைய ஆஃபீஸ் ஸ்டாம்ப் வேணும். அது இருந்தால் தான் இது வந்து செல்லுபடி ஆகும். இந்த சர்டிஃபிகேட் இல்லைனா செல்லுபடி ஆகாது. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் வந்து பண்ணிடுவாங்க, சரிங்களா? கெஜெட் ஆஃபீஸர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஏலாம் இருக்காங்களே, இந்த டாக்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா கெஜெட் ஆஃபீஸர் தான், சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் டாக்டர்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கெஜெட் ஆஃபீஸரில் வருவாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டை கொடுத்து சார் இந்த மாதிரி எனக்கு வந்து சிக்னேச்சர் பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அமௌண்ட்டோ இல்லை 200 தான் சம்திங் வந்து கேட்பாங்க. அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பொறுத்து மாறும். அவங்ககிட்ட அமௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை முடிஞ்சும், சரிங்களா? அதே மாதிரி வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸர், ஒவ்வொரு நீங்கள் வந்து கிராமமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பிரசிடென்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட கூட நீங்கள் வந்து சிக்னேச்சர் வாங்கிக்கலாம். அவங்ககிட்ட ஸ்டாம்ப் இருக்கும், க்ரீன் கலரில் சிக்னேச்சர் பண்ணுவாங்க. கெஜெட் ஆஃபீஸ்லேயே குரூப் பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை அவங்க இல்லை அப்படின்னா எம்பி, எம்எல்ஏ, எம்எல்சி இல்லை முனிசிபாலிட்டி கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கலாம். யார்கிட்ட சைன் வாங்குறீங்களோ அவங்களுடைய டிக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல பண்ணியிருக்கணும். இல்லை தாசில்தார்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா தாசில்தாரோட டிக்கு இந்த இடத்துல இருக்கணும். இல்லை head of recognised education institute, அதாவது ரெகக்னைஸ்டு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறீங்க, ஹெச்எம் இருக்காங்க இல்லையா, அந்த இன்ஸ்டியூட்டு இந்த காலேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல வந்து டிக் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் வந்து பிஎஃப் ஆஃபீஸர்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா பிஎஃப் ஆஃபீஸருடைய டிக் இந்த இடத்துல நம்ம டிக் பண்ணிவிட்டு அவங்களோட சிக்னேச்சர் இந்த இடத்துல ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. ஏன்னா ஃபோட்டோ வந்து ஆதாரில் வந்து மாறவே மாறாது. நீங்கள் நேரில் என்ரோல்மெண்ட் ஆஃபீஸ் போனால் மட்டும்தான் உங்களுடைய மொபைல் நம்பரும் உங்களுடைய ஃபோட்டோவும் நீங்கள் ஆதார் கார்டில் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். நிறைய நம்பர் எங்கிட்ட கமெண்ட்டில் கேட்குறீங்க, ப்ரோ எனக்கு வந்து மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு. மொபைல் நம்பரை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் போகணும். உங்களுடைய பயோமெட்ரிக்காக இருக்கக்கூடிய தம்ஸ்அப் வச்சா மட்டும்தான் மொபைல் நம்பரும் உங்களுடைய ஃபோட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும். மற்றபடி எந்த ஒரு விஷயத்தினாலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றவே முடியாது. இதை மைண்டில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபோட்டோ இந்த இடத்துல ஒட்டி அந்த ஃபோட்டோக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிக்னேச்சர் வந்து பண்ணணும். எப்படி வந்து நான் கொடுத்துருக்கணும் இதே போல் நீங்கள் வந்து கொடுங்க. இதுக்கான ஃபார்மெட் எல்லாமே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை போல் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன நேம் லிஸ்ட் எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபில்லப் பண்ணணுங்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு நான் இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட்டாக வந்து வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கோங்க. உங்களுடைய வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் வித் உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு அட்ரஸ் வந்து கரெக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல அட்ரஸ் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா name, gender and date of birth, address அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஆப்ஷன் இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல அதாவது Proof இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் மட்டும் மாற்றிக்கலாம். ஃபேமிலி ஹெட்லாம் இருக்கக்கூடியவங்களை அப்படியே காப்பி பண்ணி இங்கே வந்து போட்டுக்கலாம். பட் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது அந்த ஒரு ஃபார்மெட் வந்து கிடையாது. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் மட்டும் இது அட்ரஸ் மட்டும் தான் அப்படி வந்து பண்ண முடியும். ஒன்று உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்காங்க அப்படின்னா இப்போ புதுசாக மேரேஜ் ஆகி வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அட்ரஸ் ஹஸ்பண்டோட அட்ரஸ் அப்படியே அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி ஆதார்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். பட் நம்ம பார்க்க போகிறது ரெகுலர் அப்டேட், எப்பயும் போல் அப்டேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்டேட் ஆதார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும் name, date of birth, gender, address சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மேபி நீங்கள் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிமிட் கிராஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா லிமிட் கிராஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிஸ்க் இருக்குது, அது இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா எங்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ப்ரோ லிமிட் கிராஸ் வந்து பண்ணி கொடுங்க, லிமிட் கிராஸ் வந்து இப்படி பண்ணணும், எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா லிமிட் கிராஸ் நிறைய பேருக்கு வந்து ஆயிடுச்சு. லிமிட் கிராஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டில் ஒரு அப்ளிகேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ், இது name, date of birth, gender, இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் மட்டும் தான் வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அட்ரஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி டைம்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அட்ரஸ் ஆதார் ஒரு நபர்கள் ஒரு ரெசிடென்ட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 1 or 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடச்சி வேறு ஒரு அட்ரஸ்க்கு போகலாம், இல்லை ரெண்டில் இருந்து ஒரு அட்ரஸ்லேருந்து இன்னொரு அட்ரஸ்க்கு போகலாம். அப்படி போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அட்ரஸ் ப்ரூஃப்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிடுவாங்க. அப்படிங்கிற போது அட்ரஸ் வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதா இருக்கிறதுனால அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட் கிராஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து கரெக்ஷன் கொடுக்குறேன். இந்த இடத்துல அட்ரஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கரெக்டான அட்ரஸ் இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்கணும். கேர் ஆஃப்ங்கிற இடத்துல மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் இல்லைனா உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் தான் வரும். முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ஆஃப் வரும், இல்லை டாட்டர் ஆஃப் வரும், இல்லை சன் ஆஃப் வரும். பட் இப்போ வரக்கூடிய எல்லா ஆதார் கார்டுலையுமே சரி கேர் ஆஃப், அதாவது C/O தான் மட்டும்தான் வரும். சரிங்களா? அதனால் கேர் ஆஃப்ங்கிற இடத்துல அந்த பேரை கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பக்காவாக ப்ராப்பராக எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இது செலக்ட் வேலிட் சப்போர்ட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், standard certificate by gazette officer அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்களே, இதை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கெஜெட் ஆஃபீஸர்லேயே நீங்கள் வந்து EPF ஆஃபீஸர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, குரூப் ஏ அந்த டாக்டர் கிட்டலாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கெஜெட் ஆஃபீஸர் குரூப் ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த MP, MLA, MLC இந்த முனிசிபாலிட்டி கவுன்சிலர் கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வாங்கியிருக்கிறதுனால குரூப் ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்கிக்கிறேன். சரிங்களா? இதெல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதை மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. எல்லாமே ஓகே அப்படிங்கிற கொடுத்துட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த ஆதார் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ண ஃபார்மை அப்படியே ஸ்கேன் பண்ணி இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் வந்து 50 ருபீஸ், அதாவது 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க இதுக்கு அட்ரஸ் கரெக்ஷன் வந்து இதில் வெப்சைட்டில் போடுறதுக்கு. அந்த 50 ரூபா கரெக்ஷன் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா SRN number எல்லாமே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணி வச்சுட்டு ஒரு 1 or 2 times நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெக் பண்ணிக்கோங்க. ரீசெக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இந்த அட்ரஸ் கரெக்ஷன் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம், அப்படின்னா ஒரு மாதம் கூட டைம் ஆகும், 15 நாளையில் கரெக்ஷன் ஆகும். சில பேருக்கு டூ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ஆயிடுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்மெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்ஷன் வந்து ஆதார் வந்து பண்ணிக்கிற முடியும். பட் லிமிட் கிராஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பண்ண முடியாது, not possible. Limit கிராஸ்க்கு தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அது என்ன பண்ணணும், அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் லிமிட் கிராஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணணும் நண்பா. All the best, thank you.